அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் என்று நிலை பெறட்டுமாக. தினம்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குர்ஆனினுடைய வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது திருமறை குர்ஆனினுடைய ஐந்தாவது அத்தியாயமான அல் மாயிதா என்கின்ற அத்தியாயத்தினுடைய 153வது வசனத்தை பற்றியும் அது தொடர்பான ஒரு சில விளக்கங்களையும் அறிய இருக்கிறோம். இந்த வசனத்தில் இறைவன் உஹது போர்க்களத்தில் நடைபெற்ற ஒரு சில சம்பவங்களை பற்றி பேசுவான். பேசிவிட்டு அல்லாஹ் எப்படி குறிப்பிடுவான் என்றால், இறைவன் சொல்லும் பொழுது வ அஸாபக்கும் கம்மன் பி கம்மின் லி கைலா தஹ்சனு அலா மா ஃபாதக்கும் வலா மா அஸாபக்கும், உங்களுக்கு வெற்றி கிடைக்காமல் தவறி போனதற்கும் இன்னும் நீங்கள் கவலைப்படாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகவும் அல்லாஹ் என்ன செய்தான் என்பதை பற்றி பேசுவான். உண்மையிலேயே உஹது போர் அப்படிங்கிறது மிகப்பெரிய சேதாரத்தை தந்த ஒரு போர். இஸ்லாமியர்களுக்கு உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு பின்னடைவு. எந்த அளவிற்கு என்றால், பத்ரு போர்க்களத்தில் கொடிகட்டி பறந்து கொண்டிருந்த இஸ்லாமிய சமுதாயத்தை பழிவாங்க வேண்டும் என்று மக்காவிலிருந்து மக்கள் காபிர்கள் அனைவரும் கிளம்பி வருகிறார்கள். அப்படி கிளம்பி வரும் பொழுது ஆரம்பத்தில் நம்முடைய கை ஓங்கி இருந்தாலும் போரினுடைய முடிவு நமக்கு சாதகமாக இருந்தது கிடையாது. கிட்டத்தட்ட 70க்கும் அதிகமான சஹாபாக்கள் கொல்லப்பட்டார்கள். கொல்லப்பட்ட சஹாபாக்கள் எப்படின்னா, ஒரு சில சஹாபாக்கள் சஹாபாக்களிலேயே கொல்லப்பட்டார்கள். அந்த போரினுடைய கட்டமைப்பெல்லாம் உடைந்து இஸ்லாமியர்களே இஸ்லாமியர்களை கொண்டு கொள்ளக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டது. மிகப்பெரிய ஒரு பின்னடைவு. இன்னும் ஒருபடி கூடுதலாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏராளமான காயங்கள், கடவாய் பற்கள் உடைக்கப்பட்டது, தலையிலேயே வைத்து தலைக்கவசம் நசுக்கப்பட்டது. இப்படிப்பட்ட மிகப்பெரிய அடியோடு கூடிய ஒரு தோல்வி, வெற்றி தவறி போய்விட்டது. அதுதான் அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு வெற்றி கிடைக்காம தவறி போயிருச்சு, அதே நேரத்தில் நீங்க கவலைப்படாமல் இருக்கணும். இதற்கு நான் என்ன செய்தேன் தெரியுமா என்று சொல்லிவிட்டு இந்த வசனத்தில் அழகாக சொல்லுகிறான், வ அஸாபக்கும் கம்மன் பி கம்மின், உங்களுக்கு நான் துன்பத்திற்கு மேல் துன்பத்தை நான் தந்தேன். ஏற்கனவே ஒரு துன்பம், தோல்வி தவறி போயிருச்சு, 70 சஹாபாக்கள் கொல்லப்பட்டுட்டாங்க, ரசூலுல்லாஹ் காயப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு சோதனை, ஒரு கவலை, ஒரு துன்பம். இந்த துன்பத்தை போக்குவதற்கு இதற்கு மேல் ஒரு துன்பத்தை நான் உங்களுக்கு பரிசளித்தேன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். பெரிய துன்பம் இதுக்கு மேல என்ன தெரியுமா? அதே போர்க்களத்தில் ஒரு வதந்தி பரப்பப்படுகிறது. என்ன வதந்தி பரப்பப்பட்டுச்சுன்னா, அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள், ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுக்கும் இதை தாண்டி ஒரு மனவேதனை தரக்கூடிய செய்தி வேற எதுவுமே இருக்காது. உயிருக்கு மேலாக நேசிக்கக்கூடிய ஒரு மனிதர், இத்தனை நாட்கள் அவரிடத்திலிருந்து உபதேசங்களை பெற்றிருக்கிறோம், ஒன்றாக உறவாடி இருக்கிறோம், நட்பு பாராட்டி இருக்கிறோம், அவர் நாளைக்கு பார்க்க முடியாதா? உஹது போர்க்களத்தில் காபிர்களால் ரசூலுல்லாஹ் கொல்லப்பட்டுட்டார்கள் என்பதை எந்த ஒரு இஸ்லாமியர்களாலும் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. மிகப்பெரிய ஒரு கவலைக்குரிய ஒரு செய்தி. இதை கேட்டவுடன் மித்த துன்பங்கள் எல்லாம் எந்த விதமான ஒரு மனசுல எங்கேயுமே கிடையாது, எந்த ஒரு இடமே கிடையாது. இந்த ஒரு வதந்தி பரப்பப்பட்டவுடன் ரசூலுல்லாஹினுடைய மரண செய்திதான் மிகப்பெரிய துன்பமாக பார்க்கப்பட்டுச்சு. ரசூலுல்லாவே மரணிச்சுட்டாங்க, போர்ல தோத்து போனதெல்லாம் ஒரு விஷயமா, ரசூலுல்லாவே மரணிச்சுட்டாங்க, மற்ற சஹாபாக்கள் மரணித்ததெல்லாம் ஒரு விஷயமா என்கின்ற அளவிற்கு ஒரு பெரிய துன்பத்தை கொண்டு வரும் பொழுது சிறிய துன்பம் அது ஒரு துன்பமாகவே தெரியாமல் மாறிவிடுகிறது. அல்லாஹ் எந்த அளவிற்கு இந்த திருமறை குர்ஆனில் நம்முடைய மனோ தத்துவத்தை பற்றி பேசுகிறான் என்று பாருங்கள். உண்மையிலேயே ஒரு சின்ன காயம் நமக்கு ஏற்பட்டிருக்கு, அதே நேரத்தில் நமக்கு ஒரு பெரிய காயம் ஏற்பட்டிருக்குன்னு வைங்களே, சின்ன காயத்தின் மீது நம்முடைய கவனமே இருக்காது. முழுக்க முழுக்க இந்த பெரிய காயத்தை தான் கவனித்துக் கொண்டிருப்போம், அதற்கே தான் பராமரித்துக் கொண்டிருப்போம். இதுக்கு நம்ம பராமரிக்கிற நேரத்தில் இந்த சின்ன காயம் தானா ஆடி போயிடும். ஆனால் இதை நம்ம பராமரிச்சிருக்க கூட மாட்டோம். அதை போன்றுதான் அல்லாஹ்வும் சொல்லி காட்டுகிறான், உங்களுக்கு ஏற்கனவே ஒரு துன்பம் இருந்தது, உங்களுக்கு வெற்றியும் கிடைக்காம போயிருச்சு, அதை நீங்கள் மறப்பதற்காக, அதை நீங்கள் கவலைப்படாமல் இருப்பதற்காக, அதை விட ஒரு பெரிய துன்பம், ஒரு சாதாரண ஒரு வதந்தி, அல்லாஹ்வினுடைய தூதர் கொல்லப்பட்டு விட்டார்கள். ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுக்கும் மிகப்பெரிய மனக்கவலை, மிகப்பெரிய மனக்கவலையினுடைய உச்சத்தில் இருக்கிறார்கள். ரசூலுல்லாவே மரணிச்சுட்டாங்க, இதுக்கு மேல என்ன என்பதை போன்ற ஒரு மனநிலை இருக்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திடீரென்று வந்து, அது வெறும் வதந்தி தான், நான் இன்னும் மரணிக்கவில்லை, நான் உயிரோடத்தான் இருக்கிறேன் என்று சொன்னவுடன் ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆனந்தம். அந்த ஆனந்தத்தினுடைய விளைவு எப்படி இருந்துச்சுன்னா, போர்ல தோத்து போனதை பற்றி எந்த விதமான சிந்தனையும் வரல. நம்முடைய சஹாபாக்கள் கொல்லப்பட்டு விட்டார்களே அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கவலையாக இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கல, அவங்க உயிரோடு இருக்கிறாங்க, இது போதும், இதுக்கு மேல வேற என்ன வேண்டும் என்கின்ற ஒரு மன ஆறுதல் கிடைக்கிறது. எப்படிப்பட்ட ஒரு விஷயம்னு பாருங்க. நம்ம எல்லாம் என்ன நினைப்போம்னா, ஒரு துன்பம் வந்துருச்சா, அதுக்கு மேல ஒரு துன்பம் வந்துருச்சா, இறைவன் நம்மளை ஒரேடியா சோதிச்சுக்கிட்டே இருக்கிறான், இறைவனுக்கு எப்ப பார்த்தாலும் நம்மளை சோதிக்கிறத தவிர வேற வேலையே கிடையாதா என்று சொல்லி இறைவனை திட்டக்கூடிய மக்களாக மாறி இருக்கும். அல்லாஹ்வுக்கு கண் இல்லையா, இப்பதானே ஒரு சோதனை வந்துச்சு, கொஞ்ச நேரம் கூட ரெஸ்ட் இல்லையா, அதுக்கடுத்து இன்னொரு சோதனையா என்று நாம் இறைவனை திட்டுபவர்களாக இருப்போம். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், உங்களுக்கு இன்னொரு ஒரு துன்பத்தை கொடுப்பது நீங்கள் அந்த துன்பத்திலிருந்து மீளுவதற்காக. இறைவனே அல்லாஹ்வினுடைய தூதர் சொல்வார்கள், வமை யுரீதுல்லாஹு பிஹி கைர், அல்லாஹ் யாருக்கு நன்மையை நாடுகிறானோ ஃபயுஸீபு மின்ஹு, அவரைத்தான் அல்லாஹ் சோதிப்பான். அல்லாஹ் நம்மை சோதிக்கிறான் என்றால் இறைவன் நம்மை வெறுக்கிறானோ அல்லது நம்மளை இறைவன் சோதிக்கணுங்கிற காரணம் சோதிக்க மாட்டான். நாம் இறைவனினுடைய விருப்பத்திற்குரிய அடியார்கள். நம்முடைய மனநிலையை சீராக வைத்திருப்பதற்காகத்தான் இறைவனினுடைய புறத்திலிருந்து சோதனை வருகிறது. ஒரு சோதனை வந்துருச்சு, ஒரு துன்பம் வந்துருச்சு, அந்த துன்பத்திலிருந்து நம்ம மீண்டு வந்துட்டோம். அதற்கு பிறகு நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிற சின்ன சின்ன இன்பம் கூட நமக்கு மிகப்பெரிய சந்தோஷங்களாக தெரியும். இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு மனோ தத்துவத்தை உஹது போர்க்களத்தில் அல்லாஹ் கையாண்டிருக்கிறான். இதன் காரணமாக ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் மனதளவில் உறுதியானவர்களாக மாறினார்கள். இது போன்ற ஏராளமான விஷயங்கள் உண்மையிலேயே திருமறை குர்ஆன் இறைவன் புறத்திலிருந்து வந்த வேதம் தான் என்பதை உறுதிப்படுத்துகிறது. இது போன்ற விஷயங்களை நாமும் நம்முடைய வாழ்க்கையில் படிப்பினையாக எடுத்துக்கொண்டு எப்படிப்பட்ட ஒரு சோதனை நம்முடைய வாழ்க்கையில் வந்தாலும் இறைவனின் பக்கமே மீளக்கூடிய நன்மக்களாக இருப்பதற்கு இறைவன் உதவி புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.